சார், இப்போ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தென் மாவட்டங்கள் 4 சுங்கச்சாவடியில் 246 கோடி ரூபா வந்து இந்த ஃபாஸ்டேக் கட்டணம் வந்து பேலன்ஸ் இருக்குன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு எழுந்து நீதிமன்றமே வந்து அரசு பேருந்து, அதாவது நகர அரசு பேருந்துகள் வந்து இதை தாண்டக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து இன்னையிலேருந்து போகக்கூடாது. அது ஒரு பெரிய சர்ச்சை. ஏன்னா கிட்டத்தட்ட 246 கோடி வந்து அரசு பேருந்து சார்பாக வந்து ஒரு பேலன்ஸ் இருக்குன்னு சொல்லி.
அரியர்ஸ் வச்சிருக்காங்க.
அரியர்ஸ்
போக்குவரத்து கழகம் சார்பாக நிலுவையில்
போக்குவரத்து கழகத்தில் வந்து டோல்கேட்டில் மட்டும் பாக்கி இல்லை, அவங்க வந்து டீசல் பெட்ரோல் போடுறதுலேயே கோடிக்கணக்கான ரூபா பாக்கி வச்சிருக்கிறாங்க. அது அரசாங்கம் என்ன பண்ணணும்னா, அரசாங்கம் முதலமைச்சர் அதில் வந்து அரசாங்கம் மானியம், போக்குவரத்து மானியம் கொடுத்து அதை இல்லாமல் பார்க்கறது தான் முதலமைச்சர் செய்ய வேண்டிய வேலை. இதனால போக்குவரத்து கழகங்கள் பாதிக்கப்படும்.
சார், 50 லட்சம் உறுப்பினர்களை தாண்டி வெற்றிகரமாக அந்த ஓரணியில் தமிழ்நாடு அந்த பயணம் வெற்றிகரமாக போய்க்கிருக்குன்னு முதல்வர் சொல்லியிருக்காரு.
யாரு பயணம் பண்றாங்க?
முதல்ல ஓரணியில் தமிழ்நாடு.
இப்போ ஓரணியில் தமிழ்நாடுங்கிற தமிழ்நாடுங்க தானே இருக்கு. நம்ம எதுக்கு அது பயணம் பண்ணணுங்கிறது தெரியல. இப்போ என்னன்னா, நீங்க முதலமைச்சரை பொறுத்த மட்டும் என்னைக்கு அதிமுக கூட்டணி வந்ததோ அன்னையிலிருந்து அவருக்கு ஒரு ஜுரம் வந்துடுச்சு, தோல்வி பயம் வந்துடுச்சு. அது பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணி கட்சி தலைவரும் அதே மாதிரி தான் பேசுவாங்க. இன்னைக்கு டெய்லி பார்த்தீங்கன்னா, நேற்று அம்பாசமுத்திரத்தில் 17 வயசு சிறுமிய போதைப் பொருள் பயன்படுத்தின ஒருத்தர் வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் வள்ளியூர்ல ஒரு மூதாட்டி 17 பவுன் நகைக்காக வேண்டி கொலை பண்ணியிருக்காங்க. தினசரி பாலியல் வன்கொடுமை, தினசரி இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, போதைப் பொருட்கள் எல்லா இடத்துலையும் நடமாட்டம். இதையெல்லாம் மறைப்பதற்காக முதலமைச்சர் வந்து ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற சும்மா ஒரு பேனரை வச்சுட்டு இப்போ ஊர் ஊரா போயிட்டு இருக்கிறாங்க. இதனால எந்த நன்மையும் கிடையாது. 2026 தேர்தலை பொறுத்த மட்டும் இன்னைக்கு வெகுஜன விரோத ஒரு ஆட்சியாக தான் இன்னைக்கு திமுக இருக்கு. நிச்சயமா 2026 பொது தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும்.
சார், இந்த நிதி வந்து கல்விக்கு பயன்படுத்த சொல்லி எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினாரு. அதுக்கு முதல்வர் வந்து பாஜகவோட டம்மி வாய்ஸாக தான் எடப்பாடி பழனிசாமி இருக்காரு, இப்போ ஒரிஜினல் வாய்ஸாகவே மாறிட்டாருன்னு சொல்லி முதல்வர் சொல்றாங்க.
முதலமைச்சருக்கு இப்போதான் என்ன பேசுறதுன்னே தெரியல. மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் பழனிசாமி அவர்கள் பேச வேண்டிய கருத்தை தான் பேசியிருக்காங்க. இதுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி தோழமையில் நாங்க இருக்கோம். இதுல அவருக்கு டம்மி வாய்ஸா இருக்க வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை.
சார், அந்த சாத்தூர், விருதுநகர் சாத்தூர்ல வந்து 10 அந்த சந்திப்புல வந்து மதிமுகவினர் வந்து செய்தியாளர்களை தாக்கியிருக்காங்க. அவர் வைகோ வந்து அந்த என்ன சொல்றது, அந்த அவதூறுகளா வந்து செய்தியாளர்களை பேசியிருக்காங்க. கடும் கொந்தளிப்பாயிருக்கு. அவர் மேல புகாரும் கொடுத்துருக்காங்க.
அண்ணன் வைகோ அவர்கள் வந்து எப்பொழுதுமே கொஞ்சம் கோவப்படுறது ஜாஸ்தியா அவருக்கு இருக்கும். கூட்டத்தில் இருக்கும்போதே சத்தம் போடுறது பேசுறது வந்து அண்ணன் வைகோ அவர்கள் வந்து ரொம்ப எல்லா இடத்துலையும் பேசிட்டு இருக்கிறாங்க. நமது பத்திரிகையாளர் தாக்கப்பட்டிருக்காங்க. உண்மையிலே அது கண்டிக்க தகுந்தது, வருந்தத்தக்கது. பத்திரிகையாளர் நீங்கள்லாம் சேர்ந்து தான் அதுக்கு கண்டன குரல் எழுப்பணும், நீங்க தான் செய்ய வேணும் அதெல்லாம்.
மதுரை மாவட்டத்தில் வந்து மண்டல வாரியாக வந்து தலைவர்கள் வந்து ராஜினாமா பண்ணியிருக்காங்க. 200க்கு மேலே வரி ஏய்ப்பு ஊழல் நடந்திருக்கு. அதை பற்றி.
என்னது ஆர்ப்பாட்டம்? அங்கே நீங்கள் சொல்லுங்க, சனிக்கிழமை நீங்கள் சொல்லிருங்க.
நாளை மறுநாள் ஆர்ப்பாட்டம். ஏற்கனவே 4 பேர் ராஜினாமா பண்ணியிருக்காங்க. மதுரை மாநகராட்சி மேயரை கூட மாத்திருவாங்களோன்னு ஒரு ஊகம் இருக்கு. நாளை மறுநாள் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக 3 மாவட்டங்கள், கட்சி மாவட்டமும் ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டம் ஒன்று வச்சிருக்கிறோம்.
ஓகே,
திமுக பதவி விலகணும்னு கோரிக்கை வச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணோம்.
இந்த கீழடியில வந்து அவர் அரை விழுக்காடு அமர்ந்தார் சார்.
இருக்கட்டும், அதெல்லாம் அப்புறம் பேசிக்கணும் வாங்க.
இல்ல, கீழடி ராம் சார், சிங்கிகள் கூட்டம் சொல்லி, சங்கிகள் கூட்டம் சொல்லி சேகர் பாபு சொல்லியிருக்காரு.
வேற சப்ஜெக்ட்.
அதை பத்தி உங்களுக்கு
இது மத மாநாடு கிடையாது, அரசியல் மாநாடு அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்காரு.
அரசியல் மாநாடு.
பழனியில பேசுனது நடந்ததுதான்.
முருக பக்தர்கள் மாநாடு வந்து பழனியில் நடந்ததுதான் அது.
அதாவது இப்போ எங்கள் ப்ரொஃபஸர் மாவட்ட தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க, நீங்களே கண்கூட பார்த்தீங்க. இருந்தாலும் நான் என்ன பேசுறேன் அப்படிங்கிறத கேட்கறதுக்காக இந்த கேள்வி கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது மாநாடு நடைபெறுவதற்கு முன்னால 6 நாட்கள், அந்த 6 நாட்கள்லையும் கிட்டத்தட்ட 2.5 லட்சம் பேர் வந்தாங்க. ஒரு நாள் வந்து 5000 பேர், அதுக்கு அடுத்தால 15,000 பேர், அது 30,000 பேர், 70,000 பேர், 1,10,000 பேர் 5ஆம் தேதி வரைக்கும். 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 5 லட்சத்துக்கு மேல வந்தாங்க. அவ்வளவு பேர் வந்தாங்களே தவிர அவங்க கட்சி கூட்டம் நடந்தா டாஸ்மாகில் தான் கூட்டம் இருக்கும். ஆனா நீ பாத்தீங்கன்னா திடல் ஃபுல்லா 5 லட்சம் பேர் திடல் இருந்தாங்க. கூட்டம் முடிச்சுட்டு போகும்போது அமைதியா எல்லாரும் அந்த சேரை எடுத்து அடுக்கி வச்சுட்டு ஒழுங்கா போனாங்க. அங்கங்க இருக்க பாட்டிலெல்லாம் எடுத்து சுத்தப்படுத்திட்டு போனாங்க. இதுதான் ஒரு ஒழுக்கமான மாநாடு, முருக பக்தர்கள் மாநாடு. அவங்க நடத்துற மாநாடு வந்து அது மாநாடு கிடையாது. அது ஏற்கனவே திருச்செந்தூர்ல கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அது 12 வருஷத்துக்கு ஒரு முறை பண்ண வேண்டிய விஷயம் அது. அதனால வந்து முருக பக்தர்கள் மாநாடு அன்னைக்கு உலகமே பாராட்டிட்டு இருக்கு. தனி ஒரு மனிதன் அறநிலைத்துறை அமைச்சர் அப்படி சொன்னார்னா அதுக்கு நம்ம பொறுப்பு ஏற்க முடியாது.